அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதனை உங்களுடைய நட்சத்திராதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முயற்சியில், தைரியத்தில், வெற்றியில் வீரமும் விவேகத்திற்கும் உரிய இரண்டு கிரகத்துடைய இணைவால் இனி இடம் மாறப்போகும், மனம் மாறப்போகும், விபரீத மாற்றங்களை சந்திக்கப் போகும் உங்களுடைய வாழ்க்கையில். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க வரோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரங்களில் இறுதியாக வரக்கூடியது Revathi நட்சத்திரம். பன்னிரெண்டு ராசிகளில் இறுதியாக வரக்கூடியது meena rasi. ஸோ எல்லாத்துலேயும் நீங்கள் கடைசியாக வந்தாலும் குணத்தாலும் திறமையாலும் நீங்கள் முதலிடம் எப்பொழுதுமே பெறுவீர்கள். ஆமாங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் மேச ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே குருவான் அமர்ந்திருக்கிறார். குருவோடு இணைகிறார் இந்த செவ்வாயும் குரு பகவான். மேற்கொண்டு உங்கள் நட்சத்திராதிபதியான புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பெறப்போகிறார் அடுத்து. ஸோ இந்த அமைப்பு, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு, உங்களுடைய ராசியாதிபதி கூட செவ்வாய் இணைவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகிறது. வீரத்திற்கு உரிய கிரகம் செவ்வாய், விவேகத்திற்கு உரிய கிரகம் குரு பகவான். இரண்டும் உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீட்டில் இந்த நிகழ்வு ஏற்படுது. ஸோ இந்த நிலைப்பாடுகளில் முதல்ல நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அதாவது நினைத்ததை நடத்தி முடிப்பவன் என்று சொல்வார்கள். அது நீங்கள் தான் இந்த ஜூலை மாதம் முதல். ஆமாங்க, அப்படி உங்களுக்கு ஒரு வண்டி வாங்கணும், இல்லை ஒரு வீடு வாங்கணும், இல்லைன்னா ஒரு சொத்து பத்துக்கள் உருவாக்கணுன்ற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்திற்குண்டான முயற்சி, அந்த முயற்சிக்குண்டான வாய்ப்பு, வாய்ப்புக்குண்டான பணவரவு என அனைத்தும் இந்த ஜூலை பதினொன்றுக்கு பிறகு கிடைக்கும். நில யோகம் உண்டு, நிலத்தால் லாபம் உண்டு. புத்திர பாக்கியம், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறையவே யோகம் இருக்குது. ஆசிரியர் வேலை, அதாவது கல்வித்துறையிலும் பேங்க் சம்பந்தமான வேலை வாய்ப்பும் கிடைப்பதற்கு யோகங்கள் அதிகமாக இருக்குது. போட்டிகள், பல போட்டிகளை நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஸோ படிக்கின்ற மாணவர்களுக்கு விளையாட்டு விஷயத்தில் வெற்றிகளும், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அந்த வழக்குகளில் வெற்றியும், அரசு தேர்வுகளில் அரசாங்க வேலைக்காக தேர்வு எழுதுறீங்க, அந்த தேர்வுகளில் வெற்றி உங்களுக்கும், நில தகராறு பிரச்சனையில் வெற்றி வாகை உங்களுக்கும் கிடைக்கப் போகிறது. ஆக மொத்தம் வெற்றி என்பதை நீங்கள் கண்டிப்பாக எட்டி விடுவீர்கள், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ மேற்கொண்டு சகோதர சகோதர வழிகளில் இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் விலகி உங்களுடைய குடும்ப பாரமானது குறையும், குடும்ப கஷ்டமானது தீரும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மறைந்துவிடும்.
வாழ்க்கை துணையோடு போராடி கொண்டிருந்த, கஷ்டப்பட்டு கொண்டிருந்த, அதாவது புரிய வைப்பதற்காக சிரமப்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய மனநிலையானது இனி மாறும். தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவு எடுத்து திருமண வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவை எடுத்து விடுவீர்கள். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மேம்படும். புதன் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய ராசிநாதன் குருவான் செவ்வாயோடு இணைகின்ற காரணத்தினாலும் சில பேருக்கு மறைமுகமான சில வழிகளில் பண ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வழிகளில், உங்களுடைய பிள்ளைகள் வழிகளில் மற்றும் வாழ்க்கை துணை வழியில், இந்த மூன்று உறவுகள் ரீதியாக வரவு நிச்சயம். வாய்ப்பினை பயன்படுத்திக்குங்க. மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது வியாழக்கிழமை தோறும் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை செய்யுங்க. குருவருள் பெற்றால் திருவருள் நிச்சயம் கிடைக்கும் என்பார்கள். அதன்படி வியாழக்கிழமை குரு பகவான் வணங்குகின்ற பொழுது, முருகனையும் சேர்த்து வணங்குகின்ற பொழுது முயற்சியில் நிச்சயம் வெற்றி உண்டு. சரிங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.